ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் தான் உங்கள் MK vlogs. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சண்டே சமையல். நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது பூரிக்கு மாவு பிசைஞ்சிட்டு இருக்கேன். பூரிக்கு மாவு பிசைஞ்சிட்டு இருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மத்தி மீன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. 1 கிலோ மத்தி மீன், 1 கிலோ தானே வறுக்க இருக்க மத்தி மீன். இப்போ பார்த்தீங்கன்னா கிராஸ் கோழி எவ்வளோங்க?
அதுவும் 1 கிலோ தான்.
கிராஸ் கோழி 1 கிலோ. இப்போ வந்து நம்ம சிக்கனை வந்து குழம்பு வச்சிட்டோம்னா பூரிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். காலையில் சாப்பிட்றதுக்கு, மதியத்துக்கு அதே, 3 நேரத்துக்கு அதே குழம்பு வச்சு விட்ருவோம், அவ்வளோதான். அது வந்து சைடிஷ் வந்து மத்தி மீனை ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுதாங்க இன்னைக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
ஆமாம், இப்பயே 8:30 மணி ஆயிடுச்சு. நீ செஞ்சிருவியா சாப்பிட்றதுக்கு காலைல?
9:30 மணிக்கு ரெடி ஆயிடும். 9:30 மணிக்கு நம்ம சாப்பிட்றலாம், சரியா?
பார்க்கலாம் எத்தனை மணிக்கு நீ சாப்பிட்றதுக்கு ரெடி தரேன்னு. 11 மணி தான் இன்றைக்கி எனக்கு தெரியும். நீ வழக்கம் போல் என்ன பண்ணுவியோ அதுதான்.
இல்லை இல்லை, இன்னைக்கு நேரமாக செஞ்சிருவேன். பூரி தானே செய்கிறோம், காலையில் டிஃபன் டக்குன்னு ஆயிடும். இப்போ குழம்பு தானே டக்கு டக்குன்னு சின்ன வெங்காயம் நீ உரிச்சிட்டின்னா நான் டக்குன்னு வணக்கிடுவேன், அவ்வளோதான்.
எனக்கு எந்த வேலையும் சொல்லாமல் நீ எந்த வேலையும் செஞ்சு முடிக்க மாட்டே, அப்படி தானே?
என்ன பண்ணுறது, நீ இல்லாமல் ஏதோ டைலாக் சொல்லுவாங்களே, நீ இல்லாமல் ஒரு அணுவும் அசையாதுங்க.
ஸோ முடியல.
நீ இருந்தால் தான் எனக்கு வேலையே ஓடும். ஏங்க நான் கூட மாவு உரிக்கிறேன் அந்த மாதிரி மாவு பிசைறதுக்கு மாவு உரிக்கிறேன்ட்டு பாரு.
என்ன?
சரி,
நினப்பு எங்கே இருக்கோ தெரியல உனக்கெல்லாம்.
நீ போயிட்டு வெங்காயம் உரி டக்குன்னு, அப்புறம் மாவு கூட பிசைஞ்சு முடிச்சு போறேன்.
போகிறேன் போகிறேன், போய் உரிச்சு தரேன்.
1 மணி நேரம் உரிச்சிட்டு இருக்காத, சீக்கிரம் சீக்கிரம் உரிக்கணும்.
எனக்கு எவ்வளோ நேரம் உரிக்க முடியுமோ அவ்வளோ நேரம் தான் நான் உரிக்க முடியும்.
புரியுதா? எனக்குலாம் 5 நிமிஷம் கூட இருக்காது எனக்கு வெங்காயம் உரிக்கிறது.
அப்போ நீயே உரிச்சிரு.
ஏங்க வெங்காயம் உரிச்சிட்டியா?
உரிச்சுனே இருக்கிறேன்.
சரி, அப்படியே அந்த பூண்டையும் உரிச்சிரு.
எதுக்கு எத்தனை பூண்டு? அது வேறு இன்னொரு கத்தி வேறு. நான் எங்கன்னா ரெண்டு கையில் ரெண்டு பக்கம் உரிக்க முடியுமா?
நானும் வந்து உரிக்கிறேங்க. நீ வந்து வெங்காயம் உரி, நான் பூண்டு உரிக்கிறேன்.
ம். ஆ
பூண்டு எதுக்கு அவ்வளோன்னா, இந்த குழம்புக்கு கொஞ்சம் வேணும், மீன் பெரட்டுறதுக்கு வேணும்ல, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கு.
ஆமாம். ஆ, அதுக்கு தான் 4 பூண்டா?
ஆமாம்,
நானே உரிச்சு வைக்கிறேன். கொஞ்சம் வேறு வேலை இருந்தால் போய் பார்ப்போம்.
வெங்காயம் வந்தால் தான் வேலையே, டக்குன்னு செஞ்சிடுவேன். சரி இரு, நானும் வர உரிக்கிறேன். அவ்வளோதான், எல்லாம் ரெடி ஆகும். எல்லாம் உரிச்சாச்சு, வெங்காயம் பூண்டெல்லாம் உரிச்சாச்சு. இஞ்சி பூண்டு வெங்காயம் தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா சோம்பு, கிராம்பு, பட்டை, கசகசா, பிரியாணி இலை, அப்புறமா வந்து ஒரு மராட்டி மொக்கு, அப்புறம் இது பேர் அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு கல்பாசி, மிளகு, சீரகம், அப்புறம் அன்னாச்சி மொக்கு, அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வணக்க போகிறோம்.
சரி, வெங்காயத்தை ஏன் ஊற்றி தண்ணி போட்டுனுக்கிறேன்?
கழுவுனோம். சரி, அப்படியே கழுவி அப்படியே போட்டுடலாங்க.
சரி, தேங்காயை அப்படி சிதுவி வச்சுனுக்கிற? மிக்சியில் போட்டால் அப்படி தானே போடுவேன்?
தேங்காய் அப்படிதான் போடுவேன். இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன்னா வெங்காயோடய போட்டு அப்படியே வறுத்து அரைக்க போகிறேன்.
ம்.
அப்படி அரைக்கும் போது என்ன ஆகுதுன்னா, வெங்காயோட போட்டு அரைக்கும் போது கட் பண்ணி போட்டாங்கன்னா அந்த உருண்டை உருண்டையாக வந்து தேங்காய் நிற்கிது.
ம்.
அதனால இந்த மாதிரி சிதுவிட்டாங்கன்னு வச்சுக்க நல்லா நைஸாக அரைச்சிடுது. அதனால
இப்போ இது ஒரு புது டெக்னிக் பண்ணியிருக்க.
புது டெக்னிக்கில் நம்ம மிக்சி அரையிறதில்ல சரியா. அதனால பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சது இந்த பட்டை செலவெல்லாம் போட்டு வணக்கிக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு அதோடய போட்டுருங்க. இஞ்சி பூண்டு இந்த பட்டை செலவு இதோடய போட்டு நல்லா வணக்கணும். வணங்கினதும் வணங்குற போதே இந்த சின்ன வெங்காயத்தை வந்து கழுவி போட்டுருங்க.
வழக்கமாக செய்கிறது போல் தானே செய்கிறேன்.
வழக்கமாக செய்கிற மாதிரி தான்.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா மிளகா போடாமல் மிளகாய்க்கு பதிலாக தூள் போடுறோம், அவ்வளோதான்.
ம். ஓ, முன்ன சிங்கிள் தூள் தூள் போடாமல் மிளகா மட்டுமே போட்டு செஞ்சேன். இந்த வாட்டி மிளகா போடாமல் தூள் மட்டும் போட்டு செய்ய போகிறேன். எனக்கு எப்படி இருந்தா என்ன, எனக்கு டேஸ்ட் வந்தால் சரி.
நல்லா தான் இருக்கு. நான் 1 கிலோவுக்கு செய்கிறேன். இந்த அளவு வந்து 1 கிலோவுக்கு. எப்பவுமே நம்ம நான் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டேன்.
அது கூட ஒரு தக்காளியும் போட்டுனுக்கிறேன்.
ஆமாம், நம்ம நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்குமே சின்ன வெங்காயம் நம்ம எந்த அளவுக்கு யூஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வரும். நான் எப்பவுமே நான்வெஜ்ஜுக்கு வந்து இந்த மசாலா ஆட்டுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தான் நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். இப்போ நான் எவ்வளோ வெங்காயம் உரிச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ சின்ன வெங்காயம் உரிச்சிருக்கேன்.
1 கிலோ கறிக்கு 1/4 கிலோ வெங்காயமா?
ஆமாம், இதே வெங்காயம்
என்ன ஒரு கொடுமையாக இருக்குது. எவ்வளோ இவ்வளோ வெங்காயம் போடுவாங்களா?
அப்போதாங்க உனக்கு டேஸ்டாக வேணும்னா பின்ன செஞ்சுதான் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெங்காய விலை அதிகமாக இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன்னா சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயத்தையும் மிக்சிங் போட்டுருவேன்.
இப்போ சின்ன வெங்காயம் ரேட் கம்மின்றதுனால இதேவே போட்டு தாக்குறேன், அப்படிதானே?
வெங்காய விலை அதிகமாக இருக்கும்போது
ம்.
வெங்காய விலை கம்மியாக இருந்தால் நம்ம வந்து போட்டுக்க வேண்டியதுதான். வெங்காய விலை அதிகமாக இருந்தால் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் மிக்ஸ் பண்ணி போட்டால் அது சரியாக போயிடுது.
அப்போ இந்த டேஸ்ட் வருமா?
வரும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான்.
ஏங்க இன்னைக்கு மத்தி மீன் 1 கிலோவும் சிக்கன் எடுத்து வந்தில்ல, எவ்வளோ ஆச்சு?
ஆமா, அதெல்லாம் உனக்கு எதுக்கு வேலை? சாப்பிட்றது தான் சம்பாதிக்கிறது. ஃபர்ஸ்ட் சாப்பிடலாம், அப்புறமா மீதி சேர்த்து வைக்கலாம். சரியா?
ஐயா, நான் வந்து கேட்டது எவ்வளவு விலைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டேன்.
ஆ அப்படியா?
ஆமா.
அப்படி கேளு.
ஆ
மத்தி மீன் வந்து 300 ரூபாய் கிலோ.
ஆ
அப்புறம் நான் கிராஸ் கோழி வந்து 300 ரூபா கிலோ.
மத்தி மீன் கிலோ 300 ரூபாயா?
ஆமா,
கடல் மீனுங்கன்னா ரேட் அதிகமா?
அது நம்ம ஊருக்கு வரணுமில்ல கடல்ல இருந்து. அங்க ஏன்னா ஒரு 100 ரூபாய் 80 ரூபா தான் இருக்கும். அங்கதான் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் எல்லாம் போட்டு அவ்வளோ விற்கிறாங்க. என்ன பண்ண முடியும்?
சரி, அதுதான் 1 கிலோ எடுத்துட்டு வந்தல மத்தி மீன்.
ஆமா.
அது நான் பாதி வந்து குழம்பு வச்சு பாதி வறுத்துருப்பேன் தானே, எதுக்கு நீ சிக்கன் சேர்த்து எடுத்துட்டு வந்த?
ம். இந்த மத்தி மீன் இருக்குல்ல, இதை வந்து குழம்புல போட்டு உன்னால எடுக்க முடியாது முழுசா.
ஆ ஆ
அப்புறம் மத்தி மீன் கிரேவிக்கு பதில், குழம்புக்கு பதில் கிரேவி தான் நான் சாப்பிடணும்.
சரி, அதனால வறுத்துட்டு போயிட்டு.
ஆமாம், அது வறுக்கிறதுக்கு வச்சுக்க. அதனால கொஞ்சம் கிராஸ் கோழி எடுத்துட்டு வந்தேன்.
ஆஹா, என்னடா அது ரெண்டையும் எடுத்துட்டு வந்துக்கிறியே, என்னடான்னு கேட்டேன். அவ்வளோதான், எல்லாம் வணக்கியாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வணங்கின பின்னாடி நம்ம வந்து பொடிங்கெல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம காரமாக போடலாமா?
உன் இஷ்டம், நீ எப்படி போட்டு செஞ்சாலும் நான்
ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம் மிளகாத்தூள். ரொம்ப காரமாக இருந்தாலும் பாப்பா சாப்பிட மாட்டேறான். அப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் ஒரு 2
இப்போ வந்து சம்மர் சீசன் வேற, கொஞ்சம் காரெல்லாம் கம்மியாக வைக்கிற வேலையை பாரு.
கம்மியாக தாங்க போட்டேன். 2 ஸ்பூன் தான் மிளகாத்தூள் போட்டேன்.
ம்
சின்ன ஸ்பூன் தானே போட்டுருக்கலாம். மல்லித்தூள் வந்து 2.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா சிக்கன் தூள் கொஞ்சமாக, நம்ம கறி வணங்குறப்பவும் போடுவோம், இதில் அரைக்கிறதுக்கும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம்.
குழம்பு கெட்டியாகிறதுக்கு லைட்டாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ரொம்ப கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், எல்லாம் மிக்ஸ் பண்ணி இறக்குனா சரியா?
மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தேங்காய் போட்டு ஒரு கலர் கலரணும். அதுக்கு பின்னாடி தேங்காய் வந்து அரை மூடி ஏற்றுக்கோங்க போதும்.
நல்லா பூ போல உதிரி உதிரியாக தேதி வந்துருக்குது.
சின்னதாக இருந்தால் அரை மூடி போட்டுக்கோங்க. சின்ன மூடியாக இருந்தால், பெரிய மூடியாக இருந்தால் அரை மூடிக்கும் கம்மியாக போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் தேங்காய் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது, நான் கொஞ்சம் எடுத்து வச்சிடறேன். தேங்காய் எப்பவுமே
அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம்ல இதில்.
நான் வந்து தேங்காய் அந்த அரைச்சி ஊற்றுற குழம்புல தேங்காய் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். தேங்காய் நிறையா போட்டோம்னா இனிப்பு தன்மை வந்துடுது.
எல்லா தூளையும் போட்டு தேங்காயெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் சும்மா ஒரு வதக்கு வதக்கிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க, அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் ஒரு தட்டில் மாற்றிட்டு ஃபேன் காற்றுல ஆற விட்டு அரைச்சிக்கலாம்.
எவ்வளோ நேரம் ஆறணும் அது?
சும்மா லைட்டாக ஆறினா போதும், ரொம்ப சூடாக அரைக்கக்கூடாதுல்ல மிக்சியில், அதனால் கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம்.
ம்.
சரி, இது ஆற வச்சுட்டேன். வெங்காயம் இதாக வணக்கினது. நீ வந்து சிக்கனை கழுவி கொடுத்துட்டீங்கன்னா வந்து வணக்கி விட்டுடலாம். குழம்பு அப்படியே கலக்கி வச்சிடலாம், அவ்வளோதான்.
உங்ககிட்ட ஞாயிற்றுக்கிழமைனா இதே வேலையாக போச்சுடி.
இந்தா மஞ்சத்தூள் போட்டாச்சு. டக்கு டக்குன்னு கழுவு கழுவு.
இந்தா கறியை கழுவியாச்சு.
ஆ
ஆமாம், எதுக்கு அவ்வளோ பெரிய டேஸ்ட்டை வச்சு குழம்பு செய்கிற எப்போ பார்த்தாலையும்?
அதே இந்த சட்டி வந்து நான் மட்டன் குழம்பு சிக்கன் குழம்புக்குன்னே இதை தனியாக ஒதுக்கிட்டேன்.
ஆ,
அதனால இந்த பாத்திரம் தான் எனக்கு வச்சா கரெக்டாக இருக்குது. கறி வேகிறதுக்கும் குழம்பு ஆகிறதுக்கும் ஃப்ரீயாக பாட்டில் மெதுவாக வெந்துக்குள்ள. அதனால
ஒருவேளை இந்த சட்டியில் வைக்கிறதுனால தான் டேஸ்ட்டாக வருதோ?
அப்போ நான் மசாலா ரெடி பண்ணுறதுல டேஸ்ட் வரலையா?
ஏய், பொய் சொல்லாத, அப்படிதான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. சரி, இதில் வச்சாதான் எனக்கு செட் ஆகும், அதனால இதில் வச்சுக்கிறேன்.
சரி,
கடுகு வச்சதும் கறியை போட்டுடலாம். இந்த நான் கிராஸ் கோழி இந்த நாட்டுக்கோழினால வெறும் தோல் தாங்க இருக்குது.
அது தோலில் தான் சக்தியே வரும். எதுக்காக நாட்டுக்கோழி கிராஸ் கோழின்றாங்க?
இது என்னது? இது என்னது?
அதுவும் கறி தான் போட.
ஐயோ அம்மா, இந்த கறியிலேருந்து தண்ணி வரட்டும்.
பார்த்து நிதானமாக செய்ய, எதுக்கு இப்படி அவசரம்? இப்படி 9:30 மணிக்கு நீ செஞ்சு கொடுத்தலான்னு பிளானா?
இப்போ 9 மணி ஆயிடுச்சு.
தலைகீழா நின்னாலே உன்னால் வந்து 10 மணிக்கு உள்ளார உன்னால் தர முடியாது. எதுக்கு இந்த சீனு?
கவலைப்படாதீங்க, ஃபர்ஸ்ட் நான் 9 மணிக்கு சொன்னேன்னா 10:30 மணிக்கு நான் ரெடி பண்ணி தந்துடுவேன் சாப்பாடு.
ம், எப்படி அதுக்குள்ள ஒரு 1.5 மணி நேரம் ஏறிக்கிச்சு, அப்படித்தானே?
நேரம் ஆயிடுச்சு.
அது எந்த காலத்தில் நடக்க போகுது? சண்டே நாளாவே டைம் தானே.
ஏய், சண்டேனா நம்ம நான் இது டிஃபன் செஞ்சுக்குவோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாவு அரைக்கல, மாவு அரைக்கிறதுக்கு மறந்துட்டேன். நேற்று ஊற வைக்கலாம்னு நினச்சேன். நேற்று கோயிலுக்கு போயிட்டு வரதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதனால இப்போ ஆறிடுச்சு, நம்ம அரைச்சிடலாங்க.
ஆனால் அந்த மசாலா பார்த்தா கலர்ஃபுல்லாக இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குமோ தெரியல. என்னமோ தூளுங்களை போட்டு செய்கிறேன்னு சொன்னேன்,
மிளகாயெல்லாம் போட்டு செஞ்ச டைம் ஆயிடுச்சு.
அதனாலயா? சரி.
மிளகா போட்டு செய்யலாம், எல்லாத்துக்கும் ஒரே டைம் தான். சரி இப்படி செய்யலாமேன்னு சொல்லிட்டு தான்.
ஆமாம், குழம்புக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு சரி, இந்த மீன் ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன், நிறைய எதுவுமே பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன்.
அதான் ஃபர்ஸ்ட் இந்த குழம்பு நம்ம கலக்கி வச்சிடுறேங்க நானு.
ஆ
அதுக்கப்புறம் அதை பரட்டிக்கலாம்.
சரி, அது கூட கொஞ்சம் உப்பு மஞ்சள் போட்டு பரட்டி வைய.
அது நமக்கு நான் கலக்கும் போது கலக்கிக்கிறேன், மிக்ஸ் பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான். அந்த மசாலா ஊத்திட்டேன்னா அடுத்து அதுதான் வரேன்.
ம் சரி.
பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், அரைச்சி எடுத்தாச்சு. அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. வச்சிடலாம். இப்போ கறி இப்போ தண்ணியே நான் விடல. அங்க பாருங்க, கறியிலேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்குதுன்னு தெரியுதா?
ஏன்னா அது குழம்பு வேகிற மாதிரி ஆகுது.
கறியிலேருந்து எவ்வளோ தண்ணி வருதுன்னு பாரு. எப்பவுமே அந்த கறியை நல்லா வணக்கி விட்டு அந்த கறியிலேருந்து வர தண்ணியை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து சுண்ட வச்சு அதுக்கப்புறம் பொடியெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் மசாலா ஊற்றுனாங்கன்னா தான் அந்த டேஸ்ட்டே வரும்.
ம் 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 ம். அடடா, நான் வெளியே போயிட்டு வரதுக்குள்ள மீனெல்லாம் பரட்டி வச்சுட்டுக்கிறேன்.
அவ்வளோதான், ரெடி பண்ணிட்டேன். அதில் என்னென்ன போட்டேன்னா,
குழம்பு கூட்டு ஊற்றிட்டியா?
இதில் என்னென்ன போட்டேன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மீன் வறுவல் பொடி, கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு, லெமன் கொஞ்சம் புழிஞ்சுட்டேன்.
ஆ,
அவ்வளோதான்.
அதுக்குள்ளே ரெடி பண்ணிட்டேன். என்ன ஸ்பீடாட்டோ சாமி.
அதெல்லாம் குழம்பு வந்து கலக்கி வச்சாச்சு. தண்ணி வந்து தேவையான அளவு ஊற்றிக்கலாம்.
ம்.
அவ்வளோதான், எனக்கு போதும் தண்ணியே.
என்ன கலை, குழம்பு ரெடி ஆயிடுச்சா?
ஏங்க
பூரிக்கெல்லாம் ரெடி பண்ணி போயிட்டுக்குது.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதான் பூரிக்கு மாவெல்லாம் ஊற்றிட்டேன்.
ஆ,
எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிற காய்ட்டு அதுக்குள்ளே வந்து அமுத்தலாம், பூரி அமுத்தலாம்.
பார்த்து அதை உடச்சிடாத.
ஹே, அமுக்க வேணாவா?
எதுக்கு பிடிச்சி அமுத்தின்னு கிடக்குற அப்படியே?
பூரி அமுத்த வேணாவா?
ஐயோ, மெதுவாக அமுத்தினாவே வந்துடும்.
இங்க வந்து பாருங்க, அமுத்துல அமுத்துல பூரி ஆடல, இந்த மாவு எந்திரிக்க மாட்டேங்குது, காலையில மாட்டிக்கிச்சு.
இதுக்கு தான் சொன்ன மெதுவாக அமுத்தணும்னு. அதுதான் புதுசாக வேலை கற்றுக்கூடாதுன்றது. என் வேலையை என்கிட்டே நீ விட்டுருந்தனா இந்த வேலை இருக்குமா? புதுசாக பூரி அமுத்துன்ற பேரில் மாவை போட்டு அப்படி சட்னி பண்ணி வச்சுனுங்கிற.
இப்ப பாரு எவ்வளவு அழகா நான் இப்ப அமுத்துறேன் பாரு. எண்ணெய் கம்மியா ஊத்திட்டேன், அதனால எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி அமுத்தி எடுக்கிறேன் பாரு.
ம், பார்க்குறப்ப நீ அமுத்தாது ஒழுங்காக வருதா இல்லையா நான் பார்க்க தானே போகிறேன். ஆ, அமுத்து அமுத்து.
இருங்க, ஒட்டிட்டு போதேங்க. நான் கொஞ்சம் கொல கொலன்னு பிசைஞ்சுட்டேன். வந்துருச்சு பாத்தியா?
தூக்கு பார்க்கலாம், அவர் தான் நானும் பார்க்குறேன்.
வந்துருச்சு.
வெற்றிகரமாக அமுத்தி ஒரு பூரி போட்டேன்.
பாத்தியா எப்படி புஃப்னு வந்துருச்சு.
சரி சரி,
எப்படி
ஏதோ உருப்படியாக வேலை செய்கிற, அது வேணால் நல்லா தெரியுது.
அந்த இதுங்க அப்படியே எழுது புஃப்னு எழுது.
கடையில் தர மாதிரி செஞ்சிடுறியா?
ரொம்ப தண்ணி
பார்த்து, இதுக்கு தான் பூரி செய்யக்குள்ள பார்த்து வேலை செய்யணுன்றது.
தண்ணி தண்ணி இருந்துக்க மாட்டேங்குது கரண்டில.
வந்து அமுத்தி கொடுக்குறியா?
ம், சரி, நானே வந்து அமுத்தி தரேன்.
டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம்.
ஆ.
ஆ, வா. கொதிச்சுட்டே இருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷத்துல ரெடி ஆயிரும். இன்னும் ஒரு 2 நிமிஷத்துல ரெடி ஆயிரும். மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா பூரியும் சுட்டாச்சு காலையில சாப்பிட்றதுக்கு.
கலை, மதியம் ஆயிடுச்சு, டைம் வேற.
ஏங்க? அவ்வளோதான் அவ்வளோதான். அதான் அந்த மீனை வறுக்கலாம். எண்ணெய
எப்படி மீனை வறுக்கிறதுக்கு எதுக்கு எண்ணெய் வடிக்கிற?
அதுவா, காலையில பூரி சுட்டோம்ல, அதான் அந்த இது இருக்குல்ல, எதுன்னா
ஆ. ஆமா. எது? எதுன்னு சொல்லு. எப்ப பார்த்தாலும் வாய் குளற வேலையே உனக்கு.
இங்க பாரு, இந்த கசடு அதை வடிகட்டிட்டு தெரியுதா?
ஆ.
அந்த பூரியோட தூள் வடிகட்டி போட்டு.
சரி, அதெல்லாம் இருந்தா என்ன பண்ணுது உன்னைய? மீன் சுட்டாலும் அது மாதிரி வரும்ல?
ஏ வரும், அந்த மீன்ல எல்லாம் போய் ஒட்டிக்குங்க.
ஆ.
அதனாலதான். சரி, இதை வடிச்சிட்டு
திரும்ப ஊற்றி என்ன சொல்ல, இது சுட போறியா? மீன் சுட போறியா?
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊத்திக்கலாங்க.
ஏன்?
நிறைய ஊத்துனா அந்த மீன் எண்ணெய் நம்ம கீழே தானே ஊத்துறோம், வேஸ்ட் ஆகுதுல்ல.
ஆமா.
அதனால கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி சுட்டுக்கலாம்.
சரி சரி.
எண்ணெய் வைக்கிற விலைக்கு அவ்வளோ எண்ணெய் ஊற்றி என்ன பண்றது? என்ன குலுங்க மாட்டேங்குது.
நல்லா ஃபாஸ்ட்டாக திருப்பினா தானே திரும்பும். எல்லாமே நான் தான் சொல்லித் தர வேண்டியதாக இருக்குது. நீ என்ன தான் கற்றுக்க போறே, எனக்கு ஒன்றும் புரியல.
நீதாங்க எனக்கு குரு.
ஐயோ, என்ன எப்ப பார்த்தாலும் குரு குருன்ற. ஆனால் வந்து என்னுடைய பாடு எனக்கு தான் தெரியும்.
சரி, எதுக்கு இந்த தலையில நீ எடுக்காம போட்டிருக்கிற?
அதெல்லாம் கொஞ்சம் முறுமுறுமா கிறிஸ்பியாக இருக்கும்ல, அதனால தான்.
நான் போடுறேன்.
ஆமாம், முந்தா நேற்று மட்டும் கடையில் வாங்கி வந்து கொடுத்தா மட்டும் அப்படியே சாப்பிட்ற, வீட்டில் இருந்தா என்னப்பா? கடையில் மட்டும் தலையோடு இருந்தால் சாப்பிடுவாங்களாம், வீட்டில் தலையெல்லாம் இருக்கக்கூடாதாம். இது எந்த ஒரு நாயின்னு தெரில. அது ஏன் அப்படியே?
அதுதான் அப்படித்தான். மீன் அப்படியே
எல்லாரும் ஒரு கையில் மீன் சுடுவாங்க, நீ ரெண்டு கையில் மீன் எடுத்து சொல்ற பாத்தியா? ச்சே.
டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம்ல.
அப்படியா? சரி சரி. ஆமா, மீனை சுட்டு சுட்டு இங்கேயே சாப்பிட்டுருந்தா அப்புறம் எப்போ சாப்பிடக்குள்ள எப்படி சாப்பிட்றது?
ம் ஏங்க புதுதான் டேஸ்ட் பார்த்தேங்க.
டேஸ்ட் பார்க்குறேன் டேஸ்ட் பார்க்குறேன்னு சொல்லி 4-5 மீன் தின்னு போடுறது அப்படிதானே?
நாலு மீன்ல திங்கல, ஒரு மீன் சாப்பிட்டேன்.
நானும் பார்த்துனே தான் இருக்கேன், எப்போ பார்த்தாலும் நீ அப்படியே தான் பண்ற.
டேஸ்ட் பார்த்தேங்க. ஏங்க வாமா, மீன் தரேன் சாப்பிடுங்க. தள்ளி நின்று வெடிக்குங்க.
சரியே, என்ன அந்த மீன் மேல ஏதோ போட்டு வச்சிருக்க சிவப்பா?
இது மிளகாத்தூள். கொஞ்சம் காரம் பத்தல. ஒரு ஸ்பூன் காரம் போட்டேன். பாப்பாக்கு காரம் இல்லாம எடுத்து கொடுத்துட்டு நம்மளுக்கு கொஞ்சம் காரம் போட்டுக்கலாம்.
ஓ, அவ்வளோ காரம் இல்லாம நமக்கு காரம் போட்டு.
கொஞ்சம் லைட்டா போட்டுக்கலாம்.
சரி சரி. ஆமா, சின்ன பாப்பாங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக தான் போடணும்.
அப்படி அவ காரம் சாப்பிடுவா. நான் தான் இருந்துட்டு சரி வெயில் அதிகமா இருக்குதுல்ல, வேணாம் அப்படிங்கிறேன். அவ்வளோதாங்க, மீன் ரெடி. மத்தி மீன் வறுத்தாச்சு, சாப்பிட வேண்டியதுதான். அடுத்து இன்னொரு வருஷம் போட்டு விட்டுட்டுமா?
இல்லை, போதும்.
இரு, ஒரு வருஷம் போட்டுடலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஃபைனலாக சமையல் முடிச்சாச்சு. சாப்பாடு, அப்புறம் சிக்கன் குழம்பு.
காலையில் வச்சுத்தானே?
சிக்கன் குழம்பு, கிராஸ் கோழி குழம்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மத்தி மீன் ஃப்ரை செஞ்சாச்சு. இப்போ சாப்பிடலாம். குழம்பு ஊத்தணுமா?
எப்படியும் அந்த கறி குழம்பு மூணு வேளைக்கு வச்சுட்டேன், அப்படிதானே?
இல்லை, உனக்கு வந்து 1 கிலோ கறி வந்து ஒரு நேரத்துக்கா? மூணு நேரத்துக்கும் தான்.
காலையிலயும் அதே, மதியமும் அதே, நைட்டும் அதே.
அவ்வளோதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டில் சண்டே. உங்கள் வீட்டில எல்லாம் என்ன சமையல்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சூப்பராக இருக்குங்க நம்ம வீட்டில் மத்தி மீன். கரண்டி வந்துருச்சு. சண்டே சமையல் இதுதான். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும்.